Hello Velli Shop family, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2.4 size bangle பார்க்க போகிறோம். ஸோ எப்போவுமே வந்து பேங்கிள் வீடியோ போடும்போது எல்லாருக்கும் ஒரே ஒரு டவுட் தான், அது அவங்களுக்கு ஃபிட் ஆகுமா ஃபிட் ஆகாதா, என்ன size அப்படின்னு. ஸோ இப்போ நான் size வாரியாக உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த size அப்படின்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கலாம். வீடியோலேயே நான் ப்ரைஸ்மே மென்ஷன் பண்ணுறேன். இந்த ஒரு பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,000 வரும். லக்ஷ்மி வச்சு ஃபுல்லாக வந்து நவரத்னா அண்ட் சீசட் ஸ்டோன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பேர் வந்து உங்களுக்கு 13,000 ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெம்பு ஸ்டோன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து 2.5 size fixed, நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்டோன் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எவ்வளோ நல்ல ஒரு கிளிட்டர் இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து கெம்பு ஸ்டோன், கட் ஸ்டோன் கிடையாது. 2-4 size. And இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,950 ருபீஸ் வருது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து நவரத்னா பேங்கிள். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,484 வருது. நவரத்னால we used square type stones 2-4 size. But இது வந்து அப் டு 26 28 வரைக்கும் ஃபிட் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஸ்க்ரூ டைப். ஸோ ஸ்க்ரூ டைப்புக்கிறதால அப் டு 28 வரைக்கும் நீங்கள் இந்த வளையலை தாராளமாக போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு பிளெயினான டைமண்ட் டிசைன் பேங்கிள். இது உங்களுக்கு 15,300 வருது. ஸோ இதெல்லாம் வந்து டைமண்ட் பேட்டர்னில் வரக்கூடிய பேங்கிள், 2-4 size இது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற எல்லாமே பார்த்தீங்கன்னா 2-4 size. அண்ட் இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 15,300 ருபீஸ். ஒரு வாட்டி வளையல வந்து நம்ம க்ளோஸாக பார்த்துக்கலாம். அடுத்த வளையல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 14,000. இதுவும் வந்து லக்ஷ்மி வித் நவரத்னா பேங்கிள் தான். ரொம்ப அழகான ஒரு வளையல். ஸோ நெக்ஸ்ட் வளையல் பார்க்கலாம். இது வந்து எங்களோட ஒரு fast selling bangle, Calcutta design. இது உங்களுக்கு பாலிஷ் பிரைட்டாக வேணும்னா பிரைட் பாலிஷும் பண்ணிக்கலாம். கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். அடுத்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி அண்ட் எமரல்ட் ஸ்டோன் வச்சுருக்கோம். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 10,240. இது எல்லாத்துக்குமே ப்ளஸ் ஜிஎஸ்டியும் அப்ளிகபிள் ஆகும். ஸோ ரூபி அண்ட் எமரல்டில் ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் 2-4 சைஸில். ஸோ நீங்கள் வந்து யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் 10,000 பட்ஜெட்னா தாராளமாக கொடுக்கலாம். இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,300 வரும். மெல்லிசான நவரத்னா பேங்கிள். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் வந்து போட்டுக்கக்கூடிய ஒரு பேங்கிளாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 6,300க்கு ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறதும் வந்து 2-4 பேங்கிள் தான். இது வந்து கிருஷ்ணர் பேங்கிள். ஸோ இப்போ வந்து எல்லா சைட்லேயும் கிருஷ்ணர் வந்து பயங்கர ட்ரெண்டு. கிருஷ்ணர், ராமர், ராம் பரிவார் இதெல்லாம். ஸோ இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கிருஷ்ணர் பேங்கிள் கொடுத்துருக்கோம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோனு. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 12,254 வருது. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் இது.
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6000 ப்ரைஸ் ரேஞ்ச் தான் வரும். அண்ட் நவரத்னா ஸ்டோன்ஸ் வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து உங்களுக்கு 6000. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 4ல் உங்களுக்கு 6000 ரேஞ்சில் வரும். நீங்கள் வேணும்னா இதை இந்த மாதிரி ஸ்டாக் பண்ணியும் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் மொத்தமாக 4 பேங்கிள், அதுக்கப்புறம் ரெண்டு சைடில் ரெண்டு பார்டர் பேங்கிள் அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். அடுத்த பேங்கிள் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,250 வருது. இதுவுமே வந்து ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். நவரத்னால கொஞ்சம் வித்தியாசமாக உங்களுக்கு கட் ஸ்டோனில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது பாருங்க, இதெல்லாம் வந்து எக்ஸாக்ட் டைமண்ட் பேட்டர்ன். டைமண்ட் பேட்டர்னில் உங்களுக்கு 12,400 ரேஞ்சில் உங்களுக்கு விநாயகர் பேங்கிள். ஸோ விநாயகர் கொடுத்துருக்கோம் நம்ம ரொம்ப அழகான ஒரு ஒர்க்மேன்ஷிப்பில். அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு exact diamond pattern and Navaratna stone வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு 7200 வரும் இந்த பேங்கிள். ஸோ 7000க்கு உங்களுக்கு வந்து ஒரு எம்ரல்ட் டிசைனில் ஒரு பேங்கிள், ரொம்பவே அழகான ஒரு பேங்கிள். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7000 ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு பேங்கிள், பிளெயினான ஒரு பேங்கிள். இது வந்து நவரத்னால வரக்கூடிய ஒரு பேங்கிள், உங்களுக்கு டைமண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். 7 கல், அதுக்கப்புறம் வந்து ரெட் அண்ட் கிரீன் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து ரூபி ஸ்டோன் பேங்கிள். இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்து வேணும்னு ஆசைப்பட்ட ஒரு பேங்கிள் இதெல்லாம். இது வந்து ஜலேபி பேட்டர்ன். ஜலேபி பேட்டர்னில் நம்ம வந்து சென்டர் பார்ட் பார்த்தீங்கன்னா வந்து நவரத்னா கொடுத்துருக்கோம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.3 size வரும். 19,610 rupees. இந்த பேட்டர்ன் பேங்கிளில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டர்டியாக இருக்கும், நெளியவே நெளியாது. நீங்கள் வந்து ரஃப் யூஸ் பண்ணாலுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா நீங்கள் திரும்ப ரீபாலிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளே வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து மாய்சனைட் பெரிய பெரிய கல் வச்சிருக்கக்கூடிய ஒரு பேங்கிள், ஸ்க்ரூ டைப்பு. இதுவுமே வந்து 2 4. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா 20,905. அடுத்ததான் நம்ம பார்க்குறது வந்து கோரல் பேங்கிள். கோரலில் ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் சிந்தட்டிக் கோரல் தான். ஸோ இந்த பேங்கிளோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா 20,094. சிங்கிளாக வேணும்னாலும் சிங்கிளாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா கெம்பு ஸ்டோன் வச்சிருக்கக்கூடிய ஒரு பேங்கிள். இதுவுமே வந்து ஸ்க்ரூ டைப் தான். இது வந்து 2 6, but it fits up to 2 8. So 2 4 நீங்கள் பார்த்தது இது வரைக்கும். இந்த பேங்கிள்லாம் ஒரு வாட்டி நான் உங்களுக்கு க்ளோஸ் அப்பில் காமிக்கிறேன். இந்த பேங்கிளில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா இது எல்லாமே 2 4 தான். 2 4ல் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறதும் பார்த்தீங்கன்னா 2-4 சைஸில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதிரி சிஎன்சி கட்டிங் பேங்கிள்ஸும் நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 6523. இது பாருங்கள், இதுவும் வந்து கோல்ட் பிளேட்டடில் இருக்கக்கூடிய ஒரு க்யூட்டான ஒரு பேங்கிள். இதெல்லாம் வந்து நீங்கள் கோல்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். 8925 ப்ரைஸ் ரேஞ்சு. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ரேரான ப்ளூ கலர். நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், ப்ளூ வந்து ஒரு ரேரான கலர். நீங்கள் டக்குன்னு வந்து ப்ளூ கலர் வந்து எல்லாருக்கும் கிடைச்சிடாது ஜுவல்லரியில். ரெட்டு க்ரீன் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், பட் ப்ளூ வந்து கிடைக்காது. ஸோ உங்ககிட்ட ப்ளூ கலரில் ஜுவல்லரி இருக்குது, பேங்கிள் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் பேங்கிள் எடுத்துக்கலாம். இது வந்து 2.5 size, 15,892 rupees இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து 2.5. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் 2.4, இது வந்து 2.5. அண்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவரத்னா பேங்கிள். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா 13,500. பேரே வந்து உங்களுக்கு 13,500 தான். இது வந்து 2.4ல் வரக்கூடிய ஒரு பேங்கிள், டைமண்ட் பேட்டர்னில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து டைமண்ட் பேட்டர்னில் பேங்கிள் வேணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா 15,093 rupees. இது வந்து உங்களுக்கு டைமண்ட் பேட்டர்னே, நீங்கள் அப்படியே வந்து ஒரு வைர வளையல் போடுற மாதிரி நீங்கள் வந்து இது பார்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சென்டர் பேங்கிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். 15,000 rupees price range வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு டைமண்ட் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு பேங்கிள். உங்களோட டைமண்ட் ஜுவல்லரிக்கு மேட்சிங்காக வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,000. இதுவும் உங்களுக்கு 15,360 வரும். ரூபி ஸ்டோன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக வந்து சீசட் ஸ்டோன் கொடுத்துருக்கோம். இது வந்து க்ளோஸ் செட்டிங். நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், இந்த க்ளோஸ் செட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம கடையிலேயே இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கான ஒரு செல்லிங் ப்ராடக்ட் இது. ஸோ இந்த க்ளோஸ் செட்டிங் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கான்செப்ட். நீங்கள் டைமண்ட் ஜுவல்லரிக்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 26,500 வரும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறதும் 2.5 size. இதையும் வந்து நான் ஆல்ரெடி முன்னாடி ரீலில் போட்டிருப்பேன். 2.5 சைஸில் ரொம்ப அழகான ஒரு டைமண்ட் பேட்டர்ன் க்ளோஸ் செட்டிங்கில் 21,750 இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. ஸோ 21,000க்கு உங்களுக்கு அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு டைமண்ட் பேட்டர்னில் அழகான ஒரு பேங்கிள் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000. 15,000ல் அப்படியே பார்க்க ஒரு டைமண்ட் லுக் அலைக் பேங்கிள். இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷனல் யூஸ், நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போட்டுக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான் டைமண்ட் கலர் ஸ்டோனில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 18,096 rupees இந்த வளையல்.
ஸோ இப்போ வந்து நம்ம 2.4 சைஸில் இருக்கக்கூடிய பேங்கிள் எல்லாமே வந்து பார்த்தாச்சு. ஸோ 2.4இல் இருக்கிற பேங்கிள் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க. அடுத்த வீடியோவில் நான் வந்து 2.6 size வந்து காமிக்க போகிறேன். ஸோ இமீடியட்டாக இந்த லைவ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நெக்ஸ்ட் வீடியோவும் நீங்கள் மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். 2.4 size வந்து இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. Happy shopping.